வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழி ரெண்டு தோழி இல்லை, நிறைய முறை நான் இந்த கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். அதாவது பீரியட்ஸ் வந்து தள்ளி போயிருக்கு, ஆனால் செக் பண்ணால் நெகட்டிவ்னு வருது, எவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணலாம், அடுத்து நான் என்ன பண்ணுறது, பீரியட்ஸ் வர வைக்கிறதுக்கு டேப்லெட்ஸ் ஏதாச்சும் எடுத்துக்கலாமா, இல்லை ஹோம் ரெமடிஸ் ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா, இல்லை Pregnancy உள்ளே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை நான் இந்த கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நமக்கு ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு, ஆனால் செக் பண்ணால் நெகட்டிவ்னு வருதுன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியடாக இருக்குது, கரெக்டாக வந்து முப்பது நாட்களுக்குள்ளே எனக்கு பீரியட் ஆகிடும். ஆனால் இந்த வாட்டி வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து தள்ளி போச்சு, நான் வந்து செக் பண்ணி பார்த்தா நெகட்டிவ்னு வருது அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் வந்து இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு கரு உண்டாயிருச்சு அப்படின்னாலும் ஹெச்சிஜி ஹார்மோன் குறைவாக சுரந்திருக்கும் பொழுது நமக்கு கிட்டில் தெரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை உங்களுக்கு வந்து அந்த மாதம் வந்து ஒரு வேளை ஓவுலேஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக நடந்திருக்கலாம். அதனால் conception நடந்து அது ப்ரெக்னென்சியாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு முப்பது நாளில் பீரியட்ஸ் ஆகக்கூடிய பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தைந்து நாளில் செக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நெகட்டிவ்னு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு நாற்பது நாளில் மறுபடியும் செக் பண்ணலாம். இது ரெகுலர் பீரியட் இருக்கவங்களுக்கு. பீரியட் வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம அறுபது நாட்கள் வரைக்குமே காத்திருக்கலாம். அறுபது நாட்களுக்கு பிறகும் நமக்கு வந்து நெகட்டிவ் தான் வருது, பீரியட்ஸும் வரல அப்படின்னா நமக்கு மாதவிலக்கு வர வைக்கிறதுக்கான வழிமுறையை தான் நம்ம வந்து பார்க்கணும். அதற்கு முன்னாடியே நம்ம வந்து அதாவது நான் பீரியடாக இல்லை ப்ரெக்னென்சியா அப்படிங்கிறதுல கன்ஃபியூஷனாக இருக்குது, இல்லை நான் ரொம்ப சீரியஸாக வந்து ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதம் நான் வந்து நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம செக் பண்ணும்பொழுது டைரெக்டாக அவங்க பீரியடை வர வைக்கிறதுக்கான மெடிசன்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தான் கொடுப்பாங்க. இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவேளை நமக்கு ப்ரெக்னென்சியாக இருந்துச்சு அப்படின்னா அது ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும், Pregnancy இல்லாத பட்சத்தில் கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை வந்து டிஸ்ட்ராய் பண்ணி பீரியட்ஸாக வெளியே வர வைக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட்ஸ் தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் டேப்லெட்ஸ். ஸோ இதை வந்து கொடுப்பாங்க. இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வ வந்துடும். இல்லை கர்ப்பமாக இருந்தோம்னா அந்த கரு வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமா இல்லையா அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஏன்னா இயர்லி ஸ்டேஜில் இப்போ ப்ரெக்னென்சியாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸில் ஏற்படுகின்ற அந்த ஒரு டிஃப்ரெண்ட், அந்த ஒரு மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகி இருக்கக்கூடிய அந்த கரு கலைஞ்சு போகிறதுக்கு, அதாவது நீங்கள் கர்ப்பமாக தான் இருக்கீங்க அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடியே அந்த கரு கலைஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் வந்து நிச்சயமாக karbam உண்டாகிறத தடுக்கிறதுல ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து இருக்கும். ஸோ எந்த காரணத்திற்கொண்டும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. சரி, இப்போது நமக்கு karbam வந்து இல்லைன்னு உறுதியாயிடுச்சு, நூறு சதவிகிதம் தெளிவாக நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்ன பிறகு நம்ம வந்து வீட்டிலையே என்ன ஹோம் ரெமெடிஸ் எடுக்கலாம். எனக்கு ஹாஸ்பிட்டல் மெடிசன்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு வந்து Pregnancy இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, ஸோ நான் வந்து மெடிசன்ஸ் இல்லாமல் பீரியட் வந்து வர வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள், வெல்லம், வேர்க்கடலை, எள்ளு இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக உங்களுடைய டயட்டில் வந்து சேர்த்துக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு துண்டு வெல்லமும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை அல்லது எள்ளு சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். அதுவும் இல்லை எனக்கு அது பண்ணாலும் வரமாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய தோழிகள் ஓம வாட்டர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓமத்தை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி வந்து எடுத்துக்கலாம். அதுலேயும் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கருஞ்சீரகத்தோட பெருங்காய பொடி சேர்த்து வெது வெதுப்பான தண்ணியில் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மூணே மூணு நாள் மட்டும்தான் குடிக்கணும், அதுக்கு மேலே குடிக்காதீங்க. மூணே நாள் குடிச்சிங்க அப்படின்னா ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். ஸோ இந்த ரெமிடிஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே இயற்கையாகவே உங்களுடைய பீரியட்ஸ் வந்து வந்துடும். அதே போல் இந்த மாதிரி நம்ம ரெமிடிஸ் எடுத்து பீரியட்ஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு வந்து டீடாக்ஸ் ஆகணும், அதாவது கருப்பையில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்குகளும் வெளியே வரணும். அதனால் பீரியட்ஸ் டைமில் நிச்சயமாக நிறைய கீரைகள், காய்கறிகள் அதிகமாக வந்து உணவில் வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி பீரியட்ஸ் டைமில் எள்ளு மிட்டாய் வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய கருப்பையை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பீரியட் டைமில் குடிக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். டைம் இருந்தால் அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்பொழுது கருப்பையில் ஏதாச்சும் அழுக்கு இருந்துச்சுன்னா கூட அது வந்து பீரியட்ஸ் டைமில் நமக்கு கிளியர் ஆகிடும். ஸோ அடுத்த சைக்கிள் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது சீக்கிரமாகவே Pregnancy பாசிட்டிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.